Praise the Lord. வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான் என்று கூறப்பட்டுள்ளது. ஜீவ புஸ்தகத்தில் வந்து என்ன பண்ணுவான், பெயர் எழுதப்படணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். எதனால அப்படின்னா, ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்படாதவன் எவனோ அவன் என்ன பண்ணுறான், அக்னி கடலில் தள்ளப்படுவான்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. அப்போ ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்படணும்னா நம்ம எந்த வழியை தெரிந்து கொள்ளணும்னா, ஜீவனுக்கு ஏதுவான வழியை வந்து தெரிந்து கொள்ளணும்னு ஆண்டவர் வந்து கூறுகிறார். ஜீவனுக்கு ஏதுவான வழினா நன்மை செய்தலையும் ஆண்டவர் கூறுகிற நியாயப்பிரமாண புஸ்தகம் வேதாகமத்தில் என்னெல்லாம் கூறப்பட்டிருக்கோ அதற்கு கீழ்ப்படிஞ்சு அதை தியானித்து அபியாசப்படுத்தி நம்ம வாழ்க்கையில் வாழும்போது தான் ஜீவ புஸ்தகத்தில் வந்து நம்முடைய பெயர் வந்து எழுதப்படுமா. அதே போல் என்ன சொல்கிறாருன்னா, பனிரெண்டாம் வசனத்தில் என்ன இருக்குன்னா, ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகம் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பு அடைந்தார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. அப்போ மரிச்சாலும் நமக்கு என்ன இருக்கு, நியாய தீர்ப்பு இருக்குன்னு சொல்லி வேதாகமம் அழகா வந்து சுட்டி காட்டுது. அப்போ சொர்க்கத்துக்கு நம்ம போகணும்னா நம்மளுடைய பெயர் எதுல இருக்கணுமா, ஜீவ புஸ்தகத்துல இருக்கணுமா. நம்மளுடைய கிரியைகளின்படின்னு கூறப்பட்டிருக்கு. இப்போ கிரியைகள்லாம் நம்மளுடைய செயல்கள்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா நம்ம நன்மையான காரியம் செய்கிறோமா தீமையான காரியம் செய்கிறோமாங்கிறத தான் ஆண்டவர் வந்து பார்க்கிறார். அப்போ நம்ம மரணத்துக்கு ஏதுவான வழியை தெரிந்து கொண்டால் அக்கினி கடல்ல வந்து தள்ளப்படுவோம். ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய பெயர் வந்து எழுதப்பட்டிருக்காது. அதே போல் ஜீவனுக்கு ஏதுவான வழியின்படி நாம் நடந்தோம்னா என்ன ஆகும், ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டு அவரோடு கூட நம்ம வந்து ஆயிரம் வருட அரசாட்சியில் வந்து நம்ம வீற்றிருப்போம்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. நம்ம என்னென்ன கிரியை செய்கிறோமோ அந்த கிரியைகளுக்கு தக்கதாக என்ன நடக்குமா, நியாய தீர்ப்பு வந்து அடைவோமா. அதே போல் இன்னொரு வசனத்தில் என்ன கூறப்பட்டிருக்குன்னா, அவர் வந்து நீதியுள்ள நியாயாதிபதினு கூறப்பட்டிருக்கு. எதனாலனா அவர் நீதியாய் வந்து என்ன பண்ணுவார், நியாயம் தீர்ப்பாராம். பத்தொம்போது அதிகாரத்தில் அழகாக கொடுத்துருக்கு. வெளிப்படுத்தல் பத்தொம்போது ஒன்றில் நம்முடைய தேவனாய கர்த்தருக்கே உரியது அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். அப்போ சத்தியமும் நீதியுமானவைகள்கிட்ட நம்ம நீதியுமானவைகள் செய்கிறவர்கிட்ட நம்ம எப்படி இருக்கணுமா, சத்தியமாயும் நீதியுமாயும் செயல்படும் போது அவருடைய நியாய தீர்ப்பு நம்ம எப்படி இருப்போம், விலகி இருப்போம்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். முடிவு புரிந்து நாம் ரட்சிக்கப்பட்டு அவர் வழியில நாம் நடப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all. Thank you.